முதல்ல நான் சொன்னது போல சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஏழு, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்ற வார்த்தையின்படி அவர் righteousness, அப்ரைட்னஸ் விரும்புகிறார். ஆனா விக்கட்னஸ் ஹேட் பண்றாருன்னு சொல்லி ஆங்கிலத்துல அந்த வசனம் இப்படி தெளிவாக கூறுகிறது. ஆனா ஆண்டவர் வந்து நம்ம ஒரு ஆனந்த தைல அபிஷேகம், ஆயில் ஆஃப் கிளாட்னஸ் கொடுத்திருக்கிறார். உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்ததான தீர்க்க தரிசனம் எபிரேயர் ஒன்று ஒன்பதிலும் இருக்கிறது. இன்னும் ஒன்று பதிமூன்றுல ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். The king's daughter in the inner part is all glorious. ஆண்டவர் வந்து எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, வார்த்தையில ஒண்ணு, உள்ளாக பூரண மகிமை. நம்முடைய இன்னர் மேன்ல, இன்னர் பார்ட்ல ஒரு உள்ளாக பூரண மகிமையை நம்ம உணர்கிற நேரம். அதே ஒத்த வசனம் வெளிப்படுத்தல் பத்தொன்பதுல ஏழு எட்டுல இருக்கு. நீங்க பிறகு எடுத்து படிக்கலாம். அதனாலதான் நம்ம சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து துதி செலுத்துறோம். துதி செலுத்த கடவோம். அது மஸ்ட் எம்பசைஸ் பண்ணி வலியுறுத்தி சொல்லப்பட்டுள்ளது. சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படிக்கு அவளுக்கு அளிக்கப்பட்டது. ராஜகுமாரத்தி யார் நம்மை குறிக்கிறது. நம்ம உள்ளாக பூரண மகிமை உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நம்முடைய கார்மெண்ட்ஸ், அவர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மெல்லிய வஸ்திரம், நீதி என்கிறதான சால்வை, ரட்சிப்பின் வஸ்திரங்கள், துதியின் வஸ்திரங்கள், பரிசுத்தவான்களுடைய நீதிகள். அந்த மெல்லிய வஸ்திரம் வந்து பரிசுத்தவான்களுடைய நீதிகள் என்று சொல்லி பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு எட்டுல இருக்கு. சுத்தம் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் என்று சொல்லி நமக்குள்ளே கர்த்தர் கொடுத்திருக்கிறது பூரண மகிமை, பூரண மகிமை, சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம். ஆண்டவர் போன ஞாயிற்றுக்கிழமையில ஆலயத்துல பேசும் பொழுது பரிபூரண பலி நான் பரிபூரணமா நிறைவேற்றி முடித்தத சிந்திங்க, நீங்க அதை பாருங்க. பரிபூரணமாக ஒரே பலியாக நான் ஒப்பு கொடுத்தேனே, என்றொன்றைக்கு உங்களை பூரணப்படுத்தி இருக்கிறேனே, நீங்க எனக்குள் பூரணம் உள்ளவர்கள், நான் என்னுடைய நீதியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்றுல இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஞானமானார், நீதியானார், மீட்பானார். நமக்கு அப்படி இருக்கும் பொழுது அவருடைய மெல்லிய வஸ்திரங்களை நமக்கு தரித்து கொள்ளும்படிக்கு பூரண மகிமை பொருந்தியவர்களாக, உள்ளாக பூரண மகிமை, உள்ளாக பூரண மகிமை. நம்முடைய இன்னர் பார்ட்ல ஆண்டவர் வந்து அந்த பிரசன்ஸ, எல்லா மகிமையும் வைத்து உள்ளடக்கி வைத்திருக்கிறார். அதை நம்ம தான் கட்டவிழ்க்கணும், அதை நம்ம தான் அனல் மூட்டி எழுப்பிக் கொள்ளணும், அதை குறித்து நன்றாய் பேசணும். ஆண்டவரே, எனக்குள்ள மகிமையின் பிரகாசத்தை தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மகிமையின் நம்பிக்கையா எனக்குள்ள இருக்கிறதுக்காக நன்றி. நீங்க தான் எங்களுடைய நம்பிக்கையா இருக்கிறீங்க. உங்களை சார்ந்திருக்கிற வாழ்வு விசுவாசம் என்பது இன்று நம்முடைய ஜெபத்துக்கு இன்று அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உடனே விடுவிக்கும் பொழுது உடனே விடுவிக்கப்படுவார்கள். நாம் இப்படி விசுவாச பேச்சை பேசி விசுவாச ஆவியோடு விசுவாச சிந்தனை பொருந்தியவர்களாக நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது தரித்து கொள்ள வேண்டிய வஸ்திரங்கள் இனிமேல் அல்ல. ஆண்டவர் எல்லாவற்றையும் பூரணமா பெர்ஃபெக்டா ஆண்டவர் செய்து முடித்து விட்டார், நிறைவேற்றி முடித்தவைகள் உண்டு. அதனால அவர் கிராஸ்ல உங்களுக்காக, எனக்காக, நமக்காக, முழு மனு குலத்துக்காக நிறைவேற்றி முடித்தவைகளை எண்ணி இப்பொழுது துதிப்போமா? ஹல்பரோ மணிஹரா ஷலா குரப ஹசியா கலபா. எங்களுக்கு அளித்திருக்கிற ஈவுகளுக்காக நன்றி. உள்ளாக ஒரு பூரண மகிமை, பூரண மகிமையை உணர்கிறீர்கள். பூரண விடுதலை, பூரணமான பலி. இயேசு கிறிஸ்து ஒரே பலியினால நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்து இயேசுக்குள் பரிபூரணமுள்ளவர்களாயிருக்கிறீர்கள் என்று கொலோசையில ஒரு வார்த்தையை கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஆண்டவரே, பரிபூரணம் உள்ள ஒரு தன்மை எனக்குள்ள, உள்ளான மனிதனுக்குள்ள, இன்னர் பேலஸ் என்று சொல்லி பார்க்கிறோம். ஓ ரமஹ ஷகலப, inner part of the balance palace is all glorious என்று ஆங்கிலத்திலே படிக்கிறோம். அந்த பதிமூன்றாவது வசனம் நாற்பத்தி ஐந்து பதிமூணு திரும்பவும் போய் சிந்திங்க. ஆண்டவர் வந்து நம்மளை அப்படியே ரேப் பண்ணி வைத்திருக்கிறார், க்ளோத் பண்ணி உடுத்தி வைத்திருக்கிறார். நம்ம போய் என்னைக்கோ போய் எடுக்க போறது இல்லை. என்னைக்கோ போய் நமக்கு அந்த துதிக்கிற அந்த ஆயுதம் அல்லது வஸ்திரத்தை எடுத்து நம்ம போர்த்து கொண்டு என்றைக்கோ அல்ல, நம்ம துதியின் வஸ்திரத்தை ஏற்கனவே பெற்றவர்களா இருக்கிறோம். ரட்சிப்பின் வஸ்திரம், அது அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுங்க, அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுங்க. என் வல்லமையை தரித்து கொள்ளுங்க, என் வல்லமையை உரிமை பாராட்டுங்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது திருவுளம் பற்றுகிறார். என் வல்லமையை உரிமை பாராட்டி நீங்க பேசுங்க. ஏன் அதைரியமா இருக்கிறீங்க? என் வல்லமையை உரிமை பாராட்டுங்க. என் வல்லமையில என் வல்லமையே நீங்க தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொண்ட நீங்கள் உடுத்த மனமற்று அல்லது எனக்கு எதற்கு என்று சொல்லாதிருங்கள். அலங்கார வஸ்திரங்களை நீ உடுத்திக்கொள், நீ அதை சரியாக்கிக்கொள். உள்ளான மகிமை, உள்ளான மகிமை, உள்ளான பிரகாசம். ஓ அந்த இன்னர் பார்ட்ல, ஓ அந்த பொக்கிஷத்தை, அந்த வல்லமையான பொக்கிஷத்தை பெற்று இருக்கிறோம் என்றே வேத வார்த்தை சொல்லுகிறது. அப்பா உமக்கு நன்றி ராஜா. ரபரையோ ஷரிபியாக்ரோ மெலாக்ரிபியாட்டனவாக்க சியாக்ரபோ லீபிரபகாஷுக்ரோ மலேரியாச்சாரணியாசி கிரப கலபரா சகலபரப கதலப ஓ ரபகலபரா சகலபேரியாண்டோரியாண்டலபை கந்தரோ பஷண்டலரிபா கலபா. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் இருக்கிறவர்களாக இப்பொழுது நம்முடைய சிந்தனையை திருப்பிக் கொண்டு, அப்பா நான் உமக்குள்ளாக இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உமக்குள்ளாக நான் பூரண மகிமையை பெற்றிருக்கிறேன். ஆண்டவரே, நான் பூரண மகிமை உள்ளவள், பூரண மகிமை உள்ளவள் என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை நீங்க சொல்ல வேண்டும். மனமாற வாய் விட்டு மனம் விட்டு சொல்லணும், மனம் திறந்து சொல்லணும். போன முறை நான் பேசும் பொழுது அந்த முக்காடு எடுபட்டு போகணும் என்று சொன்னேன். மனம் திரும்பும் பொழுது என்னென்ன வெயில் இருக்கோ, என்னென்ன திரைகள் இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கி போகும். நம்ம ஆண்டுடைய சமூகத்துல இப்பொழுதே தாழ்த்துவோம். தேசத்துக்கு ஜெபிக்க வந்திருக்கிற நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கிறவர், நம்முடைய குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத நபர்களை ஆண்டவர் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். நம்ம தாழ்த்துவோம். ஆண்டவரே, எங்களுடைய தவறுகளை மன்னிங்க, மன்னிங்க ஆண்டவரே. நாங்க உமக்கு நேரா எங்களை ஆண்டவரே எங்களுடைய பார்வையை திருப்புகிறோம். எங்களுடைய முகத்தை உமக்கு மறைக்க மாட்டோம் அப்பா என்று சொல்லி திறந்த முகத்தோடு, போன முறை நான் சொன்னதை ஆவியானவர் மீண்டும் சொல்ல சொல்லுகிறார். திறந்த ஒரு முகம், திறந்த ஒரு பார்வை, திறந்த ஒரு மனம். ஓ ஷல்பாரியோ ஸ்லங்கபோ ஷலபைக்கோபரியா கிளபிரபா ஓ ரபகலபகா ஷகலபா கதலபா சியா கலபா. அப்பொழுதுதான் கர்த்தருடைய முக பார்வை, நம்ம எந்த காரியத்தை முன்னிட்டு ஜெபிக்கிறோமோ, ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ, அவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுவது இல்லை, மறைக்கப்படாது. நம்முடைய முகத்தை நம்ம மறைத்து கொள்ளக்கூடாது, நம்ம அவரை அசட்டை பண்ணக்கூடாது. ஓ ஷல்பாரியா கலபா. அப்பா இந்த வேளையில கிருபையாய் கொடுத்த அந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. பூரண மகிமை, நீ எல்லாவற்றிலும் சிறந்தவர், பதினாயிரங்களில் சிறந்தவர், பூரண அழகுள்ளவர், வெண்மையும் சிவப்புமானவர். உம்மை நாங்க ஃபோக்கஸ்டா ஆண்டவரே உம்மை கான்சென்ட்ரேட் பண்ணி உம்மை எங்களுடைய உள்ளத்துல இருத்தி வைத்து கொண்டு எங்களுடைய இன்னர் பார்ட்ல இன்னர் மேன்ல அந்த பூரண மகிமையை ஆண்டவரை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. எங்களுக்கு அலங்கார வஸ்திரங்களை ஆண்டவரை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ சகலப, உங்களுடைய நீதி எங்களை உடுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய ஞானம் எங்களை நிறைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பரிசுத்தவான்களுடைய நீதிகள் என்று சொல்லும் பொழுது சொல்லுங்க, இந்த அறிக்கைகளை எல்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நீதி என்னை நிரப்பி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஏனென்றால் நீரே எனக்கு ஞானமானீர், நீதியா இருக்கிறீர், மீட்பா இருக்கிறீர், விடுதலையா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதனால அந்த பூரண மகிமையை நாங்கள் பேசுகிறோம். அப்பா, நீ பூரண மகிமை உள்ளவராய் ஆண்டவரே எங்களை வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த உள்ளான மனுஷனுக்குள்ள அந்த பூரண மகிமையை ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறபடினால நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சகல துதி கன மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.